அதனால எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் வை வியாதி வருதுன்னா முத பயப்படாதீங்க. அது என்ன வேணா இருக்கட்டும்.
பயம் மனிதனை கொன்றுங்க, பாதி கொன்றும்.
நமக்கு பிளக் பண்ணிட்டாரு, பிளக் ரிமூவ் பண்ண போறாரு. அது நீங்க எங்கேயும் தடுக்கவே முடியாது, யாராலையும் தடுக்க முடியாது. மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருத்தி ஆனால் மரணம் எனும் பெரும் பாவி வந்திடுமே அந்தோ, சற்று அதை உம்மாலே தடுக்க முடியாது. ஆனா தடுக்க முடியும்னு சொல்றார். யாரால? சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கத்தினர் அல்லால் அதனை எட்டி நின்றே தடுக்க வல்லான் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் மேவி என்னுயிர் கொண்டு உலகில் பற்றிய பற்று அனைத்தையும் பற்றறிவித்து அருளம்பல பற்றே பற்றீரோ என்றும் இரவீரேன்னு பெருமான் பாடுறார். அப்போ இது பிளக் புடுங்க போறார். அதுக்கு காரணம் தான் புளியங்கோட்டை அடிச்சிருச்சு, லாரி அடியில மாட்டிக்கிட்டோம், தூங்கினே இருந்தார், எழுந்துக்கல. காரணங்கள் எது ஒன்னா சொல்லலாம். அவரு அவ்வளவுதான். பைபிள்ல ரொம்ப அழகா ஒரு வசனம் சொல்லுவாங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். எது பாவம்? ஒரு ஒரு அணுவை கொல்றதுல இருந்து நமக்கு பாவம் கவுண்டிங் ஆகுது. அங்க டிக் அடிச்சுட்டே வராங்க, அவ்வளவுதான், உன் கணக்கு முடிஞ்சிச்சு கிளம்பு, பிடிங்கிறாங்க பிளக்க. இதுக்கு நம்ம காரணம் சொல்லலாம், கேன்சர் வந்துச்சு, எய்ட்ஸ் வந்துருச்சு, அந்த வந்துருச்சு, இங்க வந்துருச்சு, படுத்துனே இருந்தாரு, எழுந்துக்கிட்டே இருந்தாரு, ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். ஆனா காரணம் அது அல்ல. நம்மளுடைய தோஷங்கள், நம்மளுடைய பாவங்கள் நம்மளுடைய கணக்குல ஏற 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 நசிச்சு போகுது ஜீவன். ஜீவன் தான் சிவன், சிவன் தான் அன்பு. இதையெல்லாம் ஒரே பொருளை தான் சொல்லிட்டு வராங்க. அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சீவன் நசிச்சு போவாம நமக்குள்ள நிறுத்தணும்னா புண்ணிய பலத்தால் பூத்த செம்பொண்ணு, அந்த கர்மாவை தொலைக்கணும். அப்ப உணவுல இருந்து தொடங்கி பயமற்ற நிலைக்கு போற வரைக்கும் karma நம்மளோட தொடர்ந்துகிட்டே இருக்கும். பேசிட்டு இருக்க எனக்கும் karma இருக்கு, சொல்லிக்கிட்டு இருக்கிற அடுத்தவங்களுக்கும் karma இருக்கு, கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் karma இருக்கு. karma இல்லைன்னா இங்க பேசுறதுக்கு இடமே பேச்சே இல்லை, வாயே திறக்க மாட்டாங்க. கண்டாரும் விண்டதில்லை, விண்டாலும் கிடைக்காது. பட் நம்ம karma தொலையாதெல்லாம் என்ன பண்றோம்? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். அப்ப இதுல என்ன நமக்கு மெயினா நடக்கணும்? karma தொலையணும். karma தொலையத்துக்கு என்ன பண்ணணும்? தர்மா பண்ணணும், அவ்வளவுதான். அதுக்காக மலை சுத்துற வழியில ஒரு இருபது மூட்டை அரிசி எடுத்துன்னு வந்து பொங்கி தேவையில்லாதவனுக்கெல்லாம் போட்டு அது ஒரு ஒரு டன்னு குப்பை வண்டியில வாரி ஏத்தி போறதெல்லாம் இல்லை. பசித்தோர் முகம் பார்த்து நல்லறமும், பசிக்கிற முகம் பார்த்து சாப்பாடு போடுற ஒரு தன் தன்மை தன்மை அந்த செயலை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா சும்மா உட்கார்ந்து இருப்பீங்க. ஐயா சொன்ன மாதிரி சும்மா உட்காந்துட்டு இருப்பீங்க. ஆனா எல்லாம் நடக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? மாடு மாதிரி உழைக்கிறோம். ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு.
இப்போ நம்மளால எல்லாமே முடியும். என்ன இந்த சூஸ்திரம்னு சொல்லுவாங்க, இந்த பட்டம் செய்யும் போது போடுவாங்க தெரியுங்களா சூத்திரம். அது கரெக்டா போடலன்னா அது இப்படி இப்படி ஓடிட்டே இருக்கும். அதை கரெக்டா போட்டீங்கன்னா அப்படி பிடிச்சிங்கன்னா அப்படியே நிற்கும். அந்த சூத்திரம் நமக்கு தெரியல. இந்த சூத்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஜானகிராமன் ஐயா மாதிரி யோகிகள் சாதுகள் கிட்ட எல்லாம் வந்து அவங்க காதுலேருந்து அவங்க வாயிலேருந்து என்ன வருது நம்ம காதுல வாங்கி அதை கடைபிடிக்கணும். சும்மா வந்தோம், நல்ல ஒரு அட்மாஸ்பியர், ஊட்டி மாதிரி இருந்துச்சு, குளு குளுன்னு இருந்துச்சு, நல்லா குளிருச்சு, சூடா, இது எல்லாம் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் அது எல்லாமே போயிடும். ஆனா அந்த தேன் அமுது உள்ள போச்சு பாருங்க. அந்த வரிகளை தான் நம்ம உடனே சொன்னாங்க பாருங்க, பரன்னா ஆண் பறையினா பெண்ணுன்னு. எப்போ நான் மூணாவது கிளாஸ்ல சொன்னது இன்னைக்கு நாற்பத்தி ஆறாவது கிளாஸ் போகுது. எப்படி பிடிச்சிட்டாங்க பாருங்க. அதான் சொன்னேன், அப்படியே காந்தம் மாதிரி பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் உள்வாங்கி இந்த சீரியல் அது இது எல்லாம் பார்க்கறத தூக்கி போட்டுட்டு யூடியூப்ல நிறைய சத்சங்கங்கள் வருது. இப்போ வந்தது வந்த மாதிரியே இருக்கு. நீங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணா போதும், அது உங்க செல்போனை தட்டி வெளியில காட்டுது. நல்ல விஷயங்கள் நல்லது எடுத்துக்கோங்க. எல்லாத்துலயுமே நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்து தான் இருக்கு. நம்ம ஒரு நெல் இதை அறுவடை பண்றோம், மாப்பிள்ளை சம்பா அரிசி எவ்வளவு உயரம் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே எடுத்து சாப்பிட போறோம். அந்த மேல இருக்கிற உம்மி எடுக்க தான் போறோம். உள்ள தரமான பொருள் இருந்தாலும் மேல இருக்கிறத நம்ம என்ன பண்றோம், பிரிக்கிறோம். அப்ப அந்த மாதிரி அதை நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்கணும், கெட்டதை தூக்கி போட்டுருங்க. ஆனா நல்லதுமே எடுத்துக்கலாம், அப்புறம் நம்ம என்ன பிரயோஜனம்? பிரயோஜனமே இல்லாம போயிடும்.